மெய், குறில், நெடில், ஆயுதம் ஆகிய எழுத்துக்களுக்கான மாத்திரைகள் முறையே சரியானவற்றை தேர்ந்தெடு. ஸோ இதெல்லாமே 6th இலக்கணத்தோட ரீகாலிங் செக்ஷன் தான். ஓகேவா? ஸோ அதனால எல்லாரும் ஒழுங்கா பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு நாள்ல நம்ம 6th இலக்கணம் ஃபுல்லா ரீகால் பண்றோம் அப்படின்ற மாதிரி நினைச்சு பாருங்க. ஓகேவா? இதுக்கு முன்னாடி எனக்கு 6th இலக்கணம் நான் படிக்கவே இல்லை அப்படின்னாலுமே நிறைய வீடியோஸ் இருக்கு, அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். இதுலயே உங்களுக்கு தேவையான எக்ஸ்பிளனேஷன் கிடைக்கும் அப்படின்றது ஷியோர். சரி, மாத்திரை அளவு. ஃபர்ஸ்ட் மாத்திரைனா என்ன? ஆல்ரெடி நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். மாத்திரைனா என்ன? ஒரு எழுத்தை நம்ம இவ்வளோ நேரம் தான் உச்சரிக்கணும் அப்படின்றதுக்கான டைம் லிமிட்டை தான் என்னன்னு சொல்றோம், மாத்திரைன்னு சொல்றோம். அப்படி ஒரு மாத்திரைனா நான் எப்படி அதை மெஷர் பண்ணுவேன் அப்படின்றப்போ, ஒரு மாத்திரைன்றது என்னது? ஒரு இந்த கை நொடிக்கக்கூடிய இந்த டைம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு கை நொடிக்க இல்லாட்டி ஒரு தடவை கண் சிமிட்டக்கூடிய அந்த நேரத்துக்குள்ள ஒரு எழுத்தை நான் உச்சரிச்சேன் அப்படின்னா அந்த எழுத்துக்கான மாத்திரை அளவு தான் என்னது, ஒரு மாத்திரை. சோ அப்படி நான் பார்க்கும்போது எனக்கு என்னது, குறில் எழுத்துக்கள்னு நான் எடுத்துக்கிட்டேன்னா அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மாத்திரை தான். அ, இ, உ, ஏ இந்த மாதிரி இருக்கக்கூடியது எல்லாத்துக்குமே ஜஸ்ட் ஒரு நொடி இப்படின்றதுக்குள்ள நம்ம அந்த எழுத்தை சொல்லி முடிச்சிடணும். அ, இ. நிறைய பேருக்கு இந்த லிமிட் தெரியாது. சோ நம்ம ஒரு வார்த்தையை பேசணும் அப்படின்னா அதுல குறில் எழுத்தா இருந்தா இவ்வளோ இப்படிதான் இருக்கணும், நெடில் எழுத்தா இருந்தா இப்படிதான் இருக்கணும் அப்படின்றதுக்கான நிறைய லிமிட்ஸ் எல்லாம் இருக்கு. சோ அதெல்லாம் தெரியாம நம்ம பேச்சு வழக்குல நம்ம பேசுறோம். ஓகேவா? குறில்னா ஒரு மாத்திரை. இதே நான் ஒரு நெடில் எழுத்தை நான் யூஸ் பண்ண போறேன், ஆ, இ, உ, ஏ அப்படின்னு நான் ஒரு நெடில் எழுத்தை யூஸ் பண்ண போறேன்றப்போ அங்க எனக்கு எத்தனை மாத்திரை வருது? 2. இதே இது நான் ஒரு மெய் எழுத்து, புள்ளி வச்ச எழுத்து நான் வந்து பாக்குறேன் அப்படின்றப்போ அதுக்கு ஒரு மாத்திரை கூட இல்ல, அரை மாத்திரை. இக், இங், இச், இஞ்ச், அவ்வளவுதான். ஓகேவா? சோ அடுத்து ஆயுதம். ஆயுதம்னு வரும்போது சோ அது என்னமா, ஆயுதம்னு வரும்போது அதுக்கும் என்னது, அரை மாத்திரை, அவ்வளவுதான். ஓகேவா? சோ இதுதான். இப்ப இதை வச்சு இந்த சென்டென்ஸை மேட்ச் பண்ணி சொல்லுங்க பாக்கலாம். ஃபர்ஸ்ட் மெய் எழுத்து கேட்டிருக்காங்க. மெய் எழுத்துக்கான மாத்திரை அளவு அரை மாத்திரை. சோ ஒரு இடத்துலதான் அரை மாத்திரை இருக்கு, கண்டிப்பா இதுதான் ஆன்சர். குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. ஆன்சர் சி. கிளியரா? அப்ப உயிர்மெய்க்கு என்ன டவுட் வரும்ல, உயிர்மெய்க்கான மாத்திரை அளவு என்ன சொல்லுங்க பாக்கலாம். சரி, இங்க பார்த்துட்டோம், நம்ம எழுத்துன்றது 4ன்னு சொல்லி பார்த்தோம். சரி, உயிர் எழுத்துக்கு பதிலா குறில் நெடில்னு போட்டாச்சு, மெய்க்கு போட்டாச்சு, ஆயுதத்துக்கு போட்டாச்சு. உயிர்மெய்ன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, அதுக்கான மாத்திரை அளவு என்னமா? உயிர்மெய் எழுத்துக்கான மாத்திரை அளவு. How are யூன்னு யாரு கேக்குறீங்க? ஃப்ரெண்ட்ஸ்குள்ள பேசிக்கிறீங்களா? சரி, ஓகே. உயிர்மெய்க்கான மாத்திரை அளவு என்ன? யாரு கரெக்டா சொல்றீங்கன்னு பார்க்கலாம். எனி ஒன்ஸ், யாரு கரெக்டா பார்க்கலாம். அளபடைக்கு 3, வெரி குட். உயிர்மெய்க்கு சொல்லுங்க.
Very good. உயிர்மை எழுத்து அப்படின்றது அதோட உயிரெழுத்துக்கு என்ன மாத்திரையோ, இப்போ உயிர்மைனா நம்ம சொல்லிட்டோம். இப்ப தா அப்படின்னு இருக்குன்னா இத்தும் ஆவும் சேர்ந்தது தானே எனக்கு தா. அப்போ இதோட உயிரெழுத்துக்கு என்ன மாத்திரையோ அதேதான் இங்க. இப்ப நம்ம தாக்கு என்ன மாத்திரை அளவு கொடுக்கறதுன்னு கன்ஃபியூஷனா இருக்கும். காரணம் என்ன, இதை பிரிச்சோம்னா இத்து பிளஸ் ஆன்னு நமக்கு கிடைக்குது. இத்துக்கு நான் அரை மாத்திரைன்னு கொடுப்பேன், ஆக்கு எத்தனை ஒரு மாத்திரைன்னு கொடுப்பேன். அப்ப ரெண்டையும் கூட்டி நான் ஒன்றரை மாத்திரைன்னு கொடுக்கணுமானா கிடையாது. சோ இந்த தாவோட உயிரெழுத்துக்கு என்ன மாத்திரையோ அதை தான் நம்ம இங்க கொடுக்கணும். சோ மீன்ஸ் என்னது, தான்றது ஒரு குறில், அதனால 1. இதே இது தான்றது நெடிலா இருந்துச்சுன்னா 2, அவ்வளவுதான். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, சோ இந்த கொஸ்டின் ஓவர், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்வி, பொருந்தாதவற்றை தெரிவு செய்க. இங்க இருக்கிறதுல எது பொருந்தாதுன்னு கேக்குறாங்க. குற்றிய லிகரம், உயிர்மெய் எழுத்து, மகர குறுக்கம், அளபடை. எது பொருந்தாதுன்னு கேக்குறாங்க. பதில் சொல்லலாமா? எதுமா பொருந்தாது? ஃபாஸ்டா ஆன்சர் பண்ணுங்க பாக்கலாம். பி, பி பொருந்தாதா? ஏன் பொருந்தாது? ஓகே சரி, இத பாக்குறதுக்கு முன்னாடி எழுத்துன்னு சொன்னோம். எழுத்துல டைப்ஸ் இருக்கா? எழுத்துக்கள் சொன்னோம். எழுத்துக்களோட பிரிவு தான் நம்ம பார்த்தோம். அது வந்து வகைகள் கிடையாது, பிரிவு தான் நம்ம பார்த்தோம். எழுத்துக்கள்னு எடுத்துட்டீங்கன்னா எழுத்துக்கள் வந்து ரெண்டு வகையா பிரிக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா முதல் எழுத்து, முதல் எழுத்து. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சார்பெழுத்து. முதல் எழுத்து, சார்பெழுத்து. Excuse me, sorry. ஓகேவா? சோ இப்ப முதல் எழுத்து அப்படின்னு சொல்றது இதுக்குள்ள என்னென்னலாம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உயிரெழுத்தும் மெய்யெழுத்து மட்டும் வரும். உயிரெழுத்துல இருக்கக்கூடிய 12, மெய் எழுத்துல இருக்கக்கூடிய 18, ஆக மொத்தம் 30. இந்த 30 மட்டும் என்ன பண்ணும், இந்த வகையில வரும், முதல் எழுத்துக்கள் வகையில. காரணம் என்ன, எதனால இதை முதல் எழுத்துக்கள்னு சொல்றோம்னா, இந்த எழுத்துக்கள், இந்த ரெண்டு எழுத்துக்களும் ஒரு மெய்யும் ஒரு உயிரும் இல்லாம நம்மளால எந்த ஒரு புதிய எழுத்தையும் உருவாக்க முடியாது. சோ ஒரு எழுத்து உருவாக காரணமா இவங்க இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரையும் முதல் எழுத்து. அதனால இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றோம், முதல் எழுத்து அப்படின்னு சொல்றோம். அடுத்து சார்பெழுத்து. ஓகேவா? சோ ஒன் செகண்ட், ஒரே நிமிஷம். சோ அப்படியே யாரும் லீவ் ஆயிராதீங்க, ஒரே நிமிஷம் வந்துடுறேன். சரி, சார்பெழுத்து 10 வகைன்னு சொல்றீங்களா? அது 10 வகை என்னென்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒன் செகண்ட், ஒரே நிமிஷம். ஓகே.
ஓகேமா. So thank you. Voice ஆடிபிளா? சரி, இப்ப அடுத்து நம்ம என்ன பாக்குறோம்? சார்பு அப்படின்னு பாக்குறோமா? ஓகே, சார்பு அப்படின்னு பார்க்கும்போது அங்க என்ன வந்துரும்? இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும். இது இல்லாம இந்த எழுத்துக்கள் கிடைக்காது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த அடிப்படையில சார்பு எழுத்துக்களை ஒரு 10 வகையா பிரிக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஃபோர்த் ஒன் ஒற்றளபடை, உயிரளபடை, ஒற்றளபடை. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த் ஒன் ஐகார குருக்கம், ஔகார குருக்கம், மகர குருக்கம், ஆயுத குருக்கம், குற்றிய லுகரம். ஓகே, 10th one குற்றிய லிகரம். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. சோ இதுதான் அந்த 10 வகை. Very good, very good. So யாரெல்லாம் ஆன்சர் பண்ணீங்கன்னா சூப்பர்மா. ஓகேவா? யாரெல்லாம் ஆன்சர் பண்ணிருக்கீங்க? நிறைய பேர் ஆன்சர் பண்ணிருக்கீங்க. எல்லாருக்குமே thank you, thank you so much. Okay, சரி, இதுதான் அந்த வகைகள். Because இது இல்லாம இது உயிர்மைனா என்ன? இப்ப நம்ம சார்ந்து வரும்னு சொல்லிட்டோம். எப்படி சார்ந்து வரும்? சிக்ஸ்த்தை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டு மட்டும் எப்படி சார்பெழுத்து அப்படின்றத கொடுத்திருப்பாங்க. அடுத்தடுத்த ஸ்டாண்டர்ட்ல இதுக்கெல்லாம் ஏன் சார்பெழுத்து அப்படின்றத அடுத்தடுத்த ஸ்டாண்டர்ட்ல கொடுத்திருப்பாங்க. நம்மள போய் பார்த்துக்கலாம். இப்போ உயிர்மை எதனால சார்பெழுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆமா, ஒரு உயிர்மை எழுத்து கா அப்படின்ற உயிர்மை எழுத்து வேக உருவாக எனக்கு என்ன தேவை? இக்குன்ற மெய் எழுத்து தேவை, ஆன்ற உயிர் எழுத்து தேவை. சோ அதனால இது சார்ந்துதான் வருது, அதனால இது சார்பெழுத்து. அதே மாதிரிதான் ஆயுதம். ஆயுதத்தை எந்த இடத்துலயுமே நம்மளால தனியா பயன்படுத்த முடியாது. ஓகேவா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயுதம் மட்டும் இருக்கு, அது யூஸ் ஆகுமா? அதை ஆப்ரேட் பண்ண ஆளே இல்லப்பா, ஒரு வீரனே கிடையாது. ஆயுதம் மட்டும் இருந்து என்ன பலன்? சோ ஆயுதம் மட்டும் இருந்தா அது யூஸ் ஆகாது. ஆயுத எழுத்து எப்பயுமே என்ன பண்ணுமா? தனக்கு முன்னாடி ஒரு உயிரெழுத்தையும் தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உகரங்களையோ கொண்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பத்தி படிக்கும்போது நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். ஓகேவா? சோ அதனால இது ரெண்டுமே என்னது?
சார்பெழுத்து. ஆயுத எழுத்து தனித்து இயங்காது. சோ அப்ப இந்த 10 வகையினுடைய அடிப்படையில அங்க இல்லாதது என்னது? உயிர்மை எழுத்து. இது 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 எல்லாமே சார்பெழுத்து, இது மட்டும் முதல் எழுத்து. அதனால இது பொருந்தாதுன்னு ஈஸியா சொல்லியாச்சு. ஓகேவா? அடுத்த கேள்வி. இது வந்து மேட்ச் the following கிடையாது, ஜஸ்ட் பிராக்டிஸ் செஷன் மாதிரி. முதல் எழுத்து மட்டும் இடம்பெறும் சொற்கள். நீங்க வந்து ஒரு வேர்டு சொல்லணும், அந்த வேர்ட்ல முதல் எழுத்து மட்டும்தான் இருக்கணும். அப்படி ஏதாவது வேர்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஃபாஸ்டா லேட்டா வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சைக்காலஜி டுடே கிளாஸ் இல்லையா? சரி, நம்ம நாளைக்கு பார்த்துடலாம். யாரோ மெசேஜ் டெலிட் பண்ணிட்டாங்க. மெசேஜ் டெலிட் பண்ணாதீங்க, எதுனாலும் நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் உகரம், குற்றியலும். சூப்பர் சூப்பர்மா, வெரி குட் சக்திவேல். என்னாச்சு, டெலிட் பண்ணிட்டாங்க அதுக்குள்ள? ஓகே, ஆன்சர் பண்ணலாமா? நீங்க ஒரு வார்த்தை சொல்ல போறீங்க, அந்த வார்த்தையில உயிர் முதல் எழுத்து மட்டும்தான் இருக்கணும். அப்படி ஏதாவது வார்த்தை சொல்லுங்க. கொஸ்டின் புரியுதா? கொஸ்டின் புரியுதா இல்ல ரிப்பீட் பண்ணுமா? அம்மா, அம்மா கரெக்டா? முதல் எழுத்து மட்டும்தானே இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். அம்மான்றது தப்பு. மா அப்படின்றது முதல் எழுத்தா? கல்வி, கல்வி எப்படி வரும்? தப்பு. சரி, நான் வேணா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஃபர்ஸ்ட் முதல் எழுத்து மட்டும் வர்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஆம். இப்ப எனக்கு முதல் எழுத்துனா என்ன? உயிரெழுத்து இருக்கலாம், மெய் எழுத்து இருக்கலாம். நான் ஒரு வார்த்தை சொல்ல போறேன், அந்த வார்த்தையில எனக்கு உயிரெழுத்து மட்டும் இருக்கணும், இல்ல உயிரெழுத்து மெய் எழுத்து மட்டும் இருக்கணும். உயிர் மெய்யோ ஆயுதமோ எதுவுமே வரக்கூடாது. சோ அப்ப நான் பார்க்கும்போது ஆம் அப்படின்றது எனக்கு முதல் எழுத்து மட்டும் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஏன்? இதுல உயிரும் இருக்கு மெய்யும் இருக்கு. இதை தாண்டி இது ரெண்டுமே தனித்து இயங்கும், எதையும் சார்ந்து இயங்காது. உம், உம் கிடையாது. ஓகேவா? உம்முன்னு மீனிங்கோட சொல்லுங்க, அந்த வார்த்தைக்கு ஒரு மீனிங் இருக்கணும். அகம் தப்புமா, அறம் தப்பு, கல் தப்பு, கா வந்து உயிர்மை தானே, சோ வராது. ஆண் சூப்பர், ஆண் சொல்லலாம். ஓகேவா? பல், பா எப்படி சொல்லுவீங்க? பா உயிர்மை இல்ல. ஏன், சரி ஓகே, ஏன் சொல்லலாம். பெண் சொல்ல முடியாது, பேன்றது உயிர்மை எழுத்து. நமக்கு என்ன வேணும்? முதல் எழுத்து மட்டும். முதல் எழுத்துனா உயிர் மெய் மட்டும், உயிர் தனியா மெய் தனியா இருக்கணும், சேர்ந்து இருக்கக்கூடாது. சோ பெண் வராது, ஆண் வரும். எட்டு, எட்டு எப்படி வரும்? 2 இருக்குல்ல ராஜி, 2 இருக்கு. ஆள் மீனிங்கோட சொல்லுங்க. உன் சூப்பர். கல், கா வராதுமா, கா உயிர்மை. ஆணி, நீ வராது, நீ உயிர்மை. என், அது சொல்லிட்டாங்களே.
ஆசை, ஆசை எப்படி வரும்? சைன்றது உயிர்மை எழுத்துல. சரி, இந்த மாதிரி சொன்னீங்கல்ல, ஆண், ஏன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய வார்த்தைகள். சோ இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் பிராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு இன்கேஸ் பொருந்தாதவற்றை கேட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி எழுத தெரியணும். கிளியரா? சரி, இப்போ ஒரு வார்த்தை சொல்லுங்க, அதுல எனக்கு சார்பெழுத்து மட்டும்தான் இருக்கணும். சார்பெழுத்து மட்டும்தான் இருக்கணும், அதுல உயிரோ மெய்யோ இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வார்த்தை சொல்லுங்க. புரியுதா? என்ன தப்பு பண்றீங்கன்னு புரியுதா? இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் அடுத்து வராம. சூப்பர். ஊன் கரெக்ட் ஷர்மிலி, ஊன் சூப்பர். களி, சரி ஓகே, களி. காடு, வெரி குட். எக்கா, எக்குல உயிர் வருதுல்ல, எக்குல உயிர் எழுத்து வருதுல்ல, ஏ. கணா சூப்பர். நாடு சூப்பர். மூன்று, மூன்று சொல்ல முடியாது, இன்னு வருதுல்ல, இன்னு மெய்யில. மாடு சூப்பர். பாடு சூப்பர். இது ஈஸியா சொல்லிடலாம். இந்த மாதிரி முதல் எழுத்துக்கள் வருதுல்ல, அதை மட்டும் கமெண்ட் பண்றீங்களா? ஓகேவா? பாவை சூப்பர். தகடு சூப்பர். காசு வெரி குட். காலை வெரி குட். வீண், வீண், வீணா விண்ணா, சோ எதனால அது வராது, கடைசியா மெய் வருது. பாடு ஓகே. புதிய சூப்பர். சரி, இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஸோ அதுக்காண்டி தான் இந்த செஷன். முதல் எழுத்து மட்டும் இருக்கக்கூடிய சொல்னா என்னன்னு தெரியணும், சார்பெழுத்து மட்டும் இருக்கக்கூடிய சொல்னா என்னன்னு தெரியணும். ஸோ இப்போ கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. முதல் எழுத்து மட்டும் வருது, சார்பெழுத்து மட்டும் வருது, லைவ் முடியவும் கமெண்ட் பண்ணிருங்க. ஓகேவா?